இன்றைக்கி நம்ம சேனலில் மொறு மொறுன்னு நேந்திர வாழைக்காய் சிப்ஸ் தாங்க செய்ய போகிறோம். இந்த 5 நாளுமே லேசான மழை, நல்ல புயல் காற்று அடித்ததில் வாழை மரமெல்லாம் கீழே சாஞ்சிருச்சுங்க. அதில் ஒரு தாறு வந்து தான் நமக்கு வந்து இன்றைக்கி கிடச்சிருக்கு. அதை தான் வந்து இந்த மழை ஈரத்தில் ஸ்நாக்ஸாக சிப்ஸ் போட்டு செஞ்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு வாழைக்காய் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாங்க. இந்த வாழைக்காய் நல்லா பழமாக இருக்கக்கூடாது, நல்லா கொஞ்சம் காயாகவும் இருக்கணும், கொஞ்சம் அப்படியே ஒரு 75% இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு சிப்ஸ் வந்து நல்லா ரெடி ஆகும். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு காயாக எடுத்து நம்ம கட் பண்ணி கத்தியில் கட் பண்ணி இது பண்ணிக்கலாம். நீங்கள் கட் பண்ணும்போது கையில் வந்து ஒட்டிகிட்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் தேங்காய் எண்ணெய் கொஞ்சோண்டு கையில் வந்து நம்ம அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒவ்வொரு வாழைக்காயை எடுத்து கத்தியில் அறுத்து ஒவ்வொரு பழமாக வெளியே எடுத்து வச்சுக்க வேண்டியதான் அந்த வாழைக்காயை. பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டேஜில் இருந்தால் மட்டும்தான் சிப்ஸ் வந்து நல்லாவே இருக்குங்க. ரொம்ப பழமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் காயாகவும் இருக்கக்கூடாது. இந்த ஸ்டேஜில் தான் இருக்கணும். எல்லாத்தையும் பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பிளேட் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க, உப்பு, கூடவே கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி கலக்கி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு கடாயில் நம்ம கடலெண்ணெய் சேர்த்து எண்ணெய் காய வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சது தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ரெண்டே ரெண்டு வாழைக்காய் சிப்ஸை போட்டு காஞ்சிருச்சா இல்லையான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இது கூடவே நம்ம வந்து வாழைக்காய் சிப்ஸ் வந்து நம்ம மிஷினில் சிப்ஸ் போட்டுக்க வேண்டியதுதான். இந்த நேரத்தில் நம்ம அந்த பேஸ்ட் மாதிரி மஞ்சளும் உப்பும் பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அதை எடுத்து உள்ளே மிக்ஸ் பண்ணி மேலாப்பில் ஒரு அரை ஸ்பூன் கொஞ்சோண்டு உள்ளே போட்டு கலக்கி விட்டுருங்க. நல்லா அந்த சைடில் நல்லா திருப்பி போட்டுருங்க. பாருங்கள், அவ்வளோதாங்க, சிப்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அடுத்த இதுவும் கொஞ்சம் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லாவே மொறு மொறுன்னு வெந்துட்டுருக்கு. போட்ட உடனே எடுத்துடக்கூடாதுங்க. நல்லா ஒரு முக்கால் ஸ்டேஜுக்கு நல்லா வேக விட்டு அதுக்கப்புறம் எடுக்கணும். அப்போ தான் வந்து மொறு மொறுன்னு வரும். அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து இது கூட உப்பு கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டு கலக்கிக்க வேண்டியதாங்க. மிளகாத்தூள் அதிகமாக போட வேண்டியது இல்லைங்க, குழந்தைகள்லாம் சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சோண்டு போட்டு கலக்கி விட்டுருங்க. பாருங்கள், அவ்வளோதாங்க, நம்மளுடைய சிப்ஸு வந்து ரெடி. இந்த சிப்ஸு வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய சிப்ஸு தாங்க. நேந்திர சிப்ஸோட மருத்துவ பயன்களை மட்டும் பார்த்துடலாங்க. ரத்த சோகை உள்ளவங்க சாப்பிட்டு வந்தாங்கன்னா நல்ல பலனை தரும். நேந்திர பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் நல்லா பசி உண்டாகுங்க. ஒல்லியாக இருக்கிற குழந்தைங்க எல்லாருமே உடல் எடை அதிகரிக்க அந்த நேந்திர சிப்ஸை சாப்பிடுவாங்க. நிறைய மருத்துவங்கள் அடங்கியிருக்கிற அந்த நேந்திர சிப்ஸை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க மக்களே.